ஆற்றூர் பகுதி, எழில் கொஞ்சும் பகுதி. ஒரு ஆர்சி ஆர்ஜிஆர் கிளாஸ் கடை பார்ப்போம். கண்ணன் ஹார்ட்வேர்ஸ். அழகான வீட்டு உபயோக பொருட்கள் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. பார்ப்போம், கடை உள்ளால் போய் என்ன என்ன உள்ளது என்று பார்ப்போம். வணக்கம் தாயே, எப்படி என்னென்ன பொருட்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது? பார்க்கவே அழகாக இருக்குது. நிறைய இருக்கு இல்லையா?
நிறைய இருக்கு. ஆ, லாக் ஐட்டங்கள் இருக்கு.
சரி, குமரி மாவட்டத்தில் எங்கேயும் பார்க்க முடியாத அளவில் வித்தியாசமான லாக் ஐட்டங்கள்லாம் இருக்குது. எல்லாம் தங்க வேலைப்பாடு மாதிரியே இருக்குது.
ஆமா.
இதை பார்த்தா வெங்கலமா தங்கமானே தெரியல, எல்லாம் தக தகா மின்னுது. இது என்ன சந்திரமுகி பூட்டா இருக்கு பேரு? இந்த பூட்டுக்கு பேர் என்ன? சந்திரமுகியா?
மணிச்சித்திரத்தாள்.
ஓ, மணிச்சித்திரத்தாள். சரி, இது புறா, மயில், சந்திர மணிச்சித்திரத்தாள். இது புறா, இது பள்ளிவாசல், தென்னை மரம், யானை தும்புக்கை, சிலுவை, சூலம். பார்க்கவே மிகவும் அழகாக உள்ளது.
ஆனா அதுல ஒரு பாத்திரத்துல ஒரு நூறு ரூபா நேரத்துக்கு ரெண்டு.
கண்ணாடிகள், பூட்டு வகை வகைகள்
இல்ல.
எல்லாம் புது மாடலாக இருக்கு.
ஆமா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நிறைய இருக்கு இல்லையா?
ஆமா.
இதெல்லாம் என்ன வித்தியாசமா பத்மநாபுரம் அரண்மனையில் இருந்த மாதிரி இருக்கு. என்ன இது?
அதெல்லாமே கைப்பிடி.
கைப்பிடியா?
ஆமா.
இது சந்திரமுகி படத்தில் ஒரு பாம்பு படம் மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு. மான் கொம்பு, கணபதி.
Red colour cloth.
இல்ல விரிங்க.
பூட்டு.
இங்க பாருங்க, மயில்.
ஓ, மயிலில் நிறைய வகை இருக்கா? சரி, இது என்ன தங்க மயிலா?
தங்கம் இல்ல, பித்தளை.
பித்தளை மயிலா? சரி சரி. வாழ்க்கையில் முதல் முதலாட்ட புதிய புதிய பொருட்கள் எல்லாம் பார்க்க நம்ம வாகுபலி பொருட்காட்சி போவோம். ஆனால் எங்கே பார்க்கிற நேரத்தில் டிக்கெட் எடுக்காம இலவசமாக பார்க்கலாம். அது என்ன கைப்பிடியா?
ஆமா
கைப்பிடி வித்தியாசமாக இருக்கு. கைப்பிடி கொளுத்து. ஓ, அந்த இதுதான் பயந்து ஓடுது. யானையை பார்த்தா கூட பயப்படாத காலம். இது என்ன பார்த்தா அந்த அளவு பயமா? சரி, இந்த இந்த இதுக்கான பொருட்கள் எல்லாமே உங்கள்கிட்ட உண்டா?
ஆமா, எல்லாமே இருக்கு.
எல்லாம் உண்டு இல்லையா? இது என்ன கிச்சன் வேலைப்பாடுகள் இல்லையா?
ஆமா,
வீட்டில் வந்து புதிய வீடுகளில் இந்த மாதிரி செல்ஃபெல்லாம் வைக்கிறது எல்லாமே இங்கே இருக்கும் இல்லையா?
எல்லா திங்ஸ் இருக்கு.
எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஹார்ட்வேர் இருக்கு, பிளைவுட் இருக்கு, கிளாஸு.
சரி, ப்ளைவுட் இருக்குது, எல்லாம் இருக்குது இல்லையா?
ஆமா.
சரி, நான் அந்த பக்கம் போய் அந்த ப்ளைவுட்டு ப்ளா கிளாஸு எல்லாம் வந்து பார்த்துட்டு வரேன். அழகான கிருஷ்ணர் இருக்கார், கோகுல கிருஷ்ணன். இயேசுநாதர் தவம் பண்ணது இருக்கு. மயிலை பார்த்தா என்ன வீட்டுக்கு ஒரு மயில் வாங்கலான்னு தோணுது. எல்லாம் மாடல்கள் வைத்து வைக்கப்பட்டுள்ளது.
ஆனா கதவு பாத்தீங்களா?
ஓ, கதவு இருக்கா? சரி, வாரம் பார்ப்போம்.
தலைவரே, இங்கே என்னென்ன பொருட்களெல்லாம் இருக்குது?
ஆ,
கண்ணாடி எத்தனை அடி வீதியில் இருக்குது?
இது எட்டுக்கு நாலு ஷீட்டு.
எட்டுக்கு நாலா?
எட்டுக்கு ஆறு.
எட்டுக்கு ஆறா?
ம்.
அப்போ இதை தூக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா?
ஆ,
ஆ சரி. எத்த எவ்வளோ எத்தனை எம்எம்மில் இருக்குண்ணா? ஃபைவ் எம்எம், சிக்ஸ் எம்எம்,
இது த்ரீ எம்எம் தொட்டு டுவெல் எம்எம் வரை இருக்கு.
த்ரீலேருந்து டுவெல் வரை.
ம்.
சரி. அப்போ இதை கனவுள்ள கிளாஸில் நம்ம சவுட்டி நடந்தால் கூட ஒன்றும் ஆகாது இல்லையா?
இல்லை இல்லை
அப்படி தானே? நம்ம ஏதோ திருவள்ளூர் பாலத்தில் ஒரு கண்ணாடி பாலம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி பயங்கரமான கிளாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஆ. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். வேலைப்பாடு அழகாக உள்ளது. இப்போ பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னால் மதுரை, சென்னை எல்லாம் போயிட்டு இருந்தது. இனி அங்கே போக வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா?
இல்லை இல்லை.
நம்ம ஆற்றூரில் எல்லாம் வாங்கிடலாம்.
ஆ, வாங்க.
சரி. இங்கே இதுக்கு மேலே சிறப்பு அம்சங்கள் சொல்ல ஏதாவது இருக்கா?
சிறப்பம்சம் வீட்டுக்கு தேவையான ஹார்ட் ஒர்க்கிங் கிளாஸஸ் அதெல்லாம் இருக்கு.
எல்லாமே இங்கே இருக்குது.
ஆமாம்.
நாலு இடத்துல போக வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரே இடத்துல வாங்கிடலாம் இல்லையா?
இல்லை, ஒரே இடம். ஆமாம்.
ஆ. இது கதவுக்குள்ளதா பலவை?
லேமினேஷன் லேமினேஷன் போர்டு.
ஆ, ஓ, லேமினேஷன் ஒர்க்குள்ளது இல்லையா?
Lamination plywood.
Plywood, lamination plywood. சரி. இது என்ன குளியல் இறக்கி போடையதா?
இதெல்லாம் பாத்ரூம் டோர்.
பாத்ரூம்.
ம்.
ஓ, நான் தமிழில் கேட்கேன் குளியல் அறையான்னு, நீங்கள் பாத்ரூம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவீங்க. நீங்கள் நாலு எழுத்து இங்கிலீஷ் படித்தாலும் நான் அப்படியா? ஆ சரி. பார்க்கவே மாடல் மாடலாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இது வீட்டுக்கு போடக்கூடிய கதவா?
ஆமா
வீட்டுக்கு போடக்கூடிய கதவு இருக்குது.
ஆமா, கையில
ஆ ஓ ஓ, பெட்ரூமில் போடுது இல்லையா?
இது பெட்ரூம் இருக்குதா?
எடுத்து எடு.
ஓ, அதில் டிசைன் உண்டு இல்லையா?
அப்படி லைட்
ஓ ஓ, இதில் டிசைன் உள்ளது.
ஆமாம்.
ஓ, முன்னால் மாதிரி ஆ ஆசாரியை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. வந்த உடனே வாங்கி உடனே மாட்ட வேண்டியதுதான்.
ரெடி ரெடிமேட்லேயே டோர் எல்லாம் இருக்கு.
எல்லாம் வாங்கிடலாம் இல்லையா?
ம்.
சரி. முன்னால் மரம் வாங்க போகணும், மரத்தை வெட்டணும், ஆசாரியை கூப்பிடணும், அறுக்கணும், இப்படி நிறைய விஷயம் இருந்தது.
அதை
இப்போ அப்படி இல்லை.
பிவிசி டோரில் நிறைய டிசைன்ஸ்.
நிறைய
ஓ, நிறைய டிசைன் இருக்கு இல்லையா?
ம்.
கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ஆ, டிசைனை பார்த்தா பழைய வீட்டில் இருக்க கதவெல்லாம் மாற்றிட்டு புது மாடல் போடலான்னு தோணுது. சரி.
ம்.
சரி, இது படத்துக்கு விலை வித்தியாசம் வருமா?
ஆ,
எல்லாம் படம் படம் மாறும்போது விலை வித்தியாசம் வருமா? எல்லாம் ஒரே விலை தானா?
பிக்சர் டோரில் ஒரே ரேட்.
எல்லாம் ஒரே விலை.
ஒரே விலை தான் இல்லையா? சரி.
மேலே லாஸ்ட்ல நிறைய கலெக்ஷன்.
எப்படி? ஓ, லாக்கெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா?
ம்.
ஆ ஆ. ஓ, இது மணிச்சித்திரத்தாள் அந்த மாதிரி விலை கூடின லாக்குகள்லாம் இருக்கு இல்லையா? சரி, முன்னால் வச்சிருக்க மாடல் பார்க்கறதுக்கு இல்லையா? சரி, இங்கே வேறு என்ன சிறப்பம்சம் ஏதாவது உண்டா?
சிறப்பம்சம்
சிறப்பம்சம்னா எல்லா இடத்துலையும் உள்ளதோட விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குமா, கம்மியாக இருக்குமா, நியாயமாக இருக்குமா? எனக்கு தெரியாது.
நியாயமான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க ஐயா.
நியாயமானதா இல்லையா? சரி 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 சரி, இத்துடன் செய்தியை முடிக்கலாமா?
ஆ.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.